ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு பதிவு. நான் சமீப நாட்களுக்கு முன்பு ஒரு பிரபலமான ஒரு விஜய் டிவி ஆங்கர்னு சொல்லலாம், காமெடியை காமெடி பண்ணுறவர்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களில் சின்ன வயசில் திறமை நிறைந்த சமுதாயத்துக்கு குறித்ததான ஒரு ஒரு பற்றுதல் உள்ள ஒரு பர்சன் கேபிஒய் பாலாவை பற்றி ஒரு நல்ல விஷயங்கள் சொன்னேன், பார்த்துருப்பீங்க. இப்போது ட்ரெண்டிங்காக இப்போது சோஷியல் மீடியாவில் அவரை பற்றி தான் பற்றி ஒரு அவதூறான விஷயங்கள் சொல்ல சொல்லிகிட்ருக்காங்க. அந்த நெகட்டிவ் சொல்கிறவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும் அவங்களுக்கு. ஏன் தெரியுங்களா? வெறும்னே வாழ்த்துதல் சொல்கிறவங்கள விட நெகட்டிவ் சொல்லும்போது தான் அந்த பர்சன் வந்து அதிகமாக வெளியே தெரிய வருவாங்க. அது வந்து தெரியல அவங்களுக்கு. அவங்களே ஒரு சில விஷயங்கள் நல்லது செய்கிறீங்க. இது வரைக்கும் பாலா வந்து நல்லது செய்கிறான்ற விஷயமே இப்போ தான் ரீச் ஆகி இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் நெகட்டிவ் சொல்கிறதுனால இன்னும் பட்டி தொட்டி, இப்போ நாங்கள் இருக்கிறதே கிராமம், இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகுது. தவறுதலாக எடுத்துக்கிறவங்க மட்டும்தான் அதை தப்பான விஷயமா எடுத்துப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இப்படி ஒரு பையன் இந்த மாதிரி டிவியில் நடித்த பிள்ளை இன்னைக்கு இவ்வளோ நல்லது செஞ்சுருக்கான்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு நெகட்டிவாக யாரெல்லாம் சொன்னீங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போது அவங்க சொன்ன விஷயத்தை வச்சு தான் பாலா இவ்வளோ நிறைய விஷயம் செஞ்சுருக்கான் என்ற விஷயத்தையே ரொம்ப ரீச் ஆகிருக்கு. அப்போ உங்களுக்கு thanks தானே சொல்லணும். ஒன்றே ஒன்றுங்க, என்னுடைய பதிவு என்னென்னா, நல்லது செய்யணுன்றது இந்த உலகத்தில் வந்து நிறைய பேருக்கு வராதுங்க. அது அது வந்து அப்படி வரணுன்றது வந்து நிறைய புண்ணியம்னு ஒன்று பண்ணியிருக்கணும். அந்த ஒரு விஷயம் இல்லைன்னா கடவுள் வந்து அந்த மைண்ட் செட்டில் இவங்களுக்கு நீ செய்யின்னு அந்த உந்துதல் கொடுத்தா மட்டும்தாங்க செய்ய முடியும். பெரிய லெவல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பாட்டி அம்மாவுக்கு ரோட்டில் போகிறவங்களுக்கு கூப்பிட்டு ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட அது நல்லதாங்க. அந்த ஸ்பாட்டில் அவங்க யாருன்னே தெரியாமல் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதான் உண்மையான உதவி. நான் அந்த பதிவிலேயே சொல்லியிருப்பேன், தம்பி வந்து இந்த அளவுக்கு செய்கிறாங்கன்னா அது இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ குறுகிய இதுவில் அந்த பக்குவம்லாம் வந்து எல்லாருக்கும் வராது அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவரை குறித்ததான நிறைய அவதூறுகள் மக்கள் மத்தியில் சொல்லிட்டு வராங்க. அதான் சொல்கிறேனே, ஒரு நல்லது செய்யணுன்ற மைண்ட் செட்டே எல்லாருக்கும் வராது. அதுதான் ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த இந்த அவதூறு சொல்கிறவங்களுக்கு thanks தான் சொல்லணும். அவங்கள அவங்கள திட்டக்கூட வேண்டாம். அப்புறம் இந்த பர்சன் அந்த பாலான்ற அந்த தம்பிக்கு சொல்கிற ஒரு சின்ன ஒரு அம்மாவோ இல்லை சகோதரியோ எப்படி வேணால் எடுத்துக்கிட்டோம். ஆனால் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை என்னென்னா, நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த எதையுமே கேட்க காதில் வாங்காமல் செஞ்சுக்கிட்டே போங்க. ஓகேங்களா? நீங்கள் உண்மையாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இவங்களுக்கெல்லாம் நீங்கள் அதிகமாக ரொம்ப எஃபெக்ட் எடுத்து உங்கள் உங்கள் கருத்தை நீங்கள் இதை சொல்ல வேண்டிய விஷயத்தை நீங்களும் பதிவிட்டுட்டீங்க. இதுக்கு மேற்பட்டு அதை குறித்ததான சிந்தனை வைக்காதீங்க. மக்கள் அவ்வளோ ரொம்ப முட்டாளும் கிடையாது. யார் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நிதானிக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்களாக இருக்காங்க. யாருமே நன்மை செஞ்சால் அவங்கள வாழ்த்தக்கூடிய நல்ல பக்குவமான சிந்தனை தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு. அப்போ ஒரு சாதாரணமான சின்ன சின்ன விஷயத்துக்கே பாராட்டுகள் சொல்லும்போது, நீ பெரிய உன்னுடைய சக்திக்கு மீறின ஒரு வேலையை அந்த அளவுக்கு உன்னுடைய சேலரியில் சேமித்து வச்சு நீ ஒவ்வொருத்தருக்கும் செய்கிற அந்த உதவியை உண்மையாக பார்க்குறவங்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் நீங்கள் செய்கிறீங்கன்ற ஒரு நல்ல விஷயங்கள் தெரியும். நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறவங்கள பார்க்காதீங்க. அதுதான் எனக்கு உங்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு சின்ன அட்வைஸ் ப்ளஸ் வந்து ஆறுதல். இந்த உலகத்தில் நல்லது செய்கிறவங்கள மட்டும்தான் கார்னர் பண்ணுவாங்க. தீமை செய்கிறவங்கள கண்டிப்பாக கிட்ட கூட நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள வந்து இவங்க எதிர்க்க முடியாது. ஏன்னா இவங்கள விட அவங்க பலசாலியாக இருப்பாங்க. இவங்கள அந்த ஃபைட் பண்ணுறவங்க, அதாவது குறை சொல்கிறவங்க, அந்த தீமை செய்கிறவங்க கிட்ட போய் நிற்க முடியாது. ஏன்னா அவங்கள வந்து ஃபைட் பண்ண முடியாது அவங்க. அதனால் அவங்க கிட்ட கூட போக மாட்டாங்க, அவங்கள பற்றி பேசக்கூட மாட்டாங்க. ஒருத்தர் நல்லது செய்கிறாங்கன்னா விட்டுருங்க. அவங்க வந்து இப்படி எப்படி செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்கன்னு போகக்கூடாது. ஒரு வேளை அது தவறுதலாக இருந்தால், இந்த இப்போ இப்போ குறை சொல்கிறவங்க எப்படியோ அந்த மாதிரி மக்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரியும் போது அப்போ தெரிஞ்சுக்கிட்டோமே. கைக்கூலி அது இதுன்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல மைண்ட் செட்டில் ஒரு நல்ல ஒரு ப்ராட் மைண்டோடு இருக்கிறவங்கள வந்து அந்த மனசை கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இந்த அளவுக்கு இறங்கி பேசுவீங்களா ஒரு மீடியாவில்? இந்த அளவுக்கு பேசுகிறீங்கன்னா, அப்போது உங்கள் மனசில் எவ்வளோ ஒரு இப்போ யாருமே வந்து முன் வந்து யாருக்கும் எந்த உதவியும் செய்யவும் கூடாதுன்ற நிலமையில இருக்கிறீங்கன்னா, இப்போ உங்களை உங்களை மாதிரி மக்கள், உங்களை மாதிரி சிந்தனை உள்ளவங்கெல்லாம் எல்லாமே உங்களை மாதிரியே இருந்துட்டாக்கா இந்த உலகத்தில் கீழே இருக்கிறவங்க எப்படி வளர முடியும்? சரி, அவரால் முடிஞ்சது ஏதோ ஒன்று செஞ்சிட்டாரு. அதை வந்து இவ்வளோ அளவுக்கு விமர்சிக்கணுன்ற அவசியமே இல்லையே. கொஞ்சம் பொறுத்து தான் பாருங்கள். அப்படி தான் நீங்கள் கெட்டது சொல்கிறீங்கல்ல, அப்போது பொறுங்க. அவர் செய்கிறாரா இல்லையான்னு இப்போ தானே கால் தளம் படிச்சு இப்போ தான் அவரை பற்றி வெளியவே தெரிஞ்சிருக்கு. அவர் கெட்டது செய்கிறாருன்னு நீங்கள் பார்க்காமலே சொல்கிறீங்க. சரி, ஓகே. அப்படியே நீங்கள் பெரிய விஞ்ஞானி, அறிவாளியாக கூட இருந்துக்காங்க. அது சரியா இருக்குமா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருத்தவங்க செய்கிற ஒரு நன்மையை வந்து இவ்வளோ கொச்சப்படுத்தி அவங்கள மனசை ஹர்ட் பண்ணி நம்ம சொல்கிற விஷயம் அவங்க காதுக்கு போகும்போது அவங்க மனசு எவ்வளோ வலிக்கும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. டக்குன்னு பேசிடுவீங்களா? அப்படியே எதிர்காலத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி பாலா அப்படி இல்லை, அப்படியே இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கும் இதே தமிழ்நாட்டு மக்கள் அவனை கேள்வி கேட்க போகிறாங்க. அதுக்கு போய் நீங்களே அந்த மாதிரி ஆகாத ஒரு ப ஒரு ஒரு மனுஷனை அந்த மாதிரி தாட்டு வராத பிள்ளைங்கள இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரிலாம் பேசி அவன் மைண்டை ரொம்ப அப்செட் பண்ணிங்கன்னா, இன்னைக்கு வருகிற இவனை பின்னாடி ஃபாலோ பண்ணி வர இளைஞர்கள்லாம் என்ன ஆகுறது? அப்போது மக்கள் மேலே வெறுப்பு வந்துடும், உங்களை மாதிரி ஆட்கள் மேலே வெறுப்பு வந்துடும், அவங்களுடைய வழிகள் தவறாக போவாதா? அப்படி சொல்லணும், அப்படி இந்த மாதிரிலாம் தப்பு இருக்குது அப்படின்னா அந்த தம்பியை கூப்பிட்டு நேராக பேசுங்க. அதை விட்டுட்டு காயப்படுத்தி ஒருத்தவங்க செய்கிற வேலையை தப்பு சொல்ல வேண்டிய அவசியங்கள் இல்லையே. இன்றைக்கி உலகத்தில் எவ்வளோ பேர் நல்லது செய்கிறாங்க. டாட்டா கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா அவர்லாம் வந்து அவ்வளோ செஞ்சுருக்கிறாருங்க. அப்போ நீங்கள் அவரெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அவர் சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? அவர் எவ்வளோ மக்களுக்காக, நாட்டுக்காக கொரோனா டைமில் அவர்லாம் எவ்வளோ செஞ்சுருக்கிறார் தெரியுங்களா? நீங்கள்லாம் எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நல்லா செய்யணும்னு வரவங்கள அப்படியே ஆஃப் பண்ணிடுறீங்க. அது என்ன ஆகுது? அந்த மாதிரி வரணும்னு வ வர பிள்ளைங்க ஒருத்தர் ஆஃப் ஆனோன்னா பின்னாடி எல்லாருமே ஆஃப் ஆயிடுறாங்க. அதனால் பணம் வச்சிருக்கிறவங்களுக்கு செய்யணுன்ற எண்ணமே வர வர மாட்டுதுங்க. ஒரு ரூபா வச்சுருக்கிறோம், ரெண்டு ரூபா சேர்க்கணும்னு நினைக்கிறான். ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நாள் எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்லன்ற அந்த நாலேஜே கிடையாது. ஆனால் செய்கிறவனை நல்லா வச்சு செய்கிறீங்க.
அவனுக்கு சப்போர்ட் சொல்கிற சப்போர்ட் பண்ணுறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த தம்பியை மட்டும் மனசில் வச்சுன்னு நான் பேசலை. எதிர்காலத்தில் நிறைய பிள்ளைங்க அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவனை பற்றி தப்பாக பேசுனாக்கா அந்த பிள்ளைங்க என்ன ஆகும்? யோசிக்கும். ஐயோ, நம்ம ஒரு தப்பான பர்சனுக்காக நம்ம பின்னாடி நம்ம அவருக்காக சப்போர்ட் நிற்கணும். எல்லா பிள்ளைங்களும் இல்லை, ஒரு சி கொஞ்சம் மெச்சூர்டு இல்லாத பிள்ளைங்களாம் அப்படி இருக்கும் இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் அவன் தப்பா சரியான்றதை வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே கூடாது. அது காலங்கள் வளரும்போது தானாகவே தெரிய வரும். நாட்டை அழிக்கிற அளவுக்கு ஒரு மனுஷனை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்கவே மாட்டாங்க. அப்படிலாம் அழிக்க உருவாக்குற மாதிரி இருந்தால் எம்ஜிஆர், காமராஜர்லாம் வந்திருக்கவே மாட்டாங்க. அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நல்லதோ கெட்டதோ, நல்லது செஞ்சவங்கள வாழ்த்தணும், வளர வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணாமல் என்கரேஜ் பண்ணணும். அது மட்டும்தான் என்னுடைய பாயிண்டில் இருந்து நான் யோசிக்கிறது. இதில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது. ஏன்னா எனக்கும் அவனை மாதிரி வாலிப ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க. ஒருத்தன் படிக்கிறான், ஒருத்தன் வேலைக்கு போகிறான். இதுதான் ஒரு நல்ல விஷயங்கள். எத்தனையோ பசங்க சினிமா, கஞ்சா, குடி இப்படிலாம் போகிற பசங்களை யாருமே கண்டுக்கிறதில்ல, என்னன்னு கூட கேட்கறதில்ல. யாரோ ஒருத்தர் எப்படியோ அந்த மீடியாவில் இருந்துக்கிட்டு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள கார்னர் பண்ணுறீங்க. இதே பரவாயில்ல, அவன் ஆம்பளை பையனாக இருக்கான். பொம்பளை பொண்ணாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? அவன் யாரை யாரெல்லாம் வச்சிட்ருக்கானோ, அவன் அவ யார் யாரெல்லாம் வச்சிட்ருக்காளோ, இந்த சமுதாயம் அப்படிதாங்க பேசும். இல்லைன்னா இவளுக்கு ஏன் இவ்வளோ பணம்? நான் கூட ஒரு சிலருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஆனால் பெரிய லெவல்லாம் கிடையாது, யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ரொம்ப இயலாமை, அதாவது வயதானவங்களுக்கு பண உதவி இல்லை, உடல் உழைப்பு. நான் பண உதவி செய்கிற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை, சின்ன சின்ன உடல் உழைப்புகள் செஞ்சுருக்கேன். அதை தான் சொல்ல வரேன். பண உதவினா நீங்கள் வேறு மாதிரி எடுத்துப்பீங்கல்ல.
அப்படிதான் சொல்லணும். வயசானவங்களுக்கு அவங்களால முடியலன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன தேவை இருந்ததுன்னா அதெல்லாம் அவங்க போய் வாங்கிக்க முடியாத விஷயங்கள். இப்போ இல்லைங்க, சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி ஹேபிட் எங்களுக்கு. இதெல்லாம் இயற்கையாக வர்றது. எங்கள் அம்மாலாம் கொஞ்சம் அந்த மாதிரி செய்வாங்க. அவங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். நிறைய பேருக்கு எங்கள் அம்மாலாம் வந்து யோசிக்காமலே உதவி செய்வாங்க. அதுதாங்க அப்படி தானாக வர்றது. அதனால செய்கிற அந்த அந்த மனப்பக்குவத்தில் இருக்கிற பிள்ளைங்கள விடுங்க. அவன் நாளைக்கு வந்து நாட்டையே அழிக்கிறான்னா அன்னைக்கும் அந்த தமிழ்நாட்டு மக்கள் அதையும் சரி பண்ணிப்பாங்க. சரி பண்ணிப்பாங்கன்றதை விட அது தப்புனா அதையும் அவங்க கண்டித்து கேட்பாங்க. ஒரு பையன் வளர்ந்து வரான், ஒருத்தன் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து பார்க்குற விதம்லாம் தப்பு கிடையாது, நீங்கள் சொல்கிற விதங்கள்லாம் தப்பு கிடையாது. இப்படியும் யோசித்து பார்க்கலான்ற ஒரு மைண்ட் செட்டில் யோசிக்கிறீங்க, தப்பு கிடையாது. ஒருத்தவங்க இன்னைக்கு வந்து எக்ஸாம்பிளாக நிற்கணுன்னா யாருமே இல்லை. இந்த இந்த இப்போ ப்ரெசண்ட்டில் யாருமே கிடையாது. சூப்பர்னு சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லை. அதுவும் அந்த குறுகிய வயசில் யாருமே இல்லை. ஏதோ ஒரு பையன் வந்திருக்கான்றது பெருமைக்குரிய விஷயம். அதே மாதிரி ஆந்திராவில் ஒரு தம்பி அந்த மாதிரி செய்கிறாங்க, வீடியோ போடுறாங்க தான். அவங்க சொல்கிற தாட் வந்து நான் செய்கிறத பார்க்கும்போது மற்ற பிள்ளைங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும், நம்மளும் செய்யணும்னு சொல்லி. அது அவங்க பார்வைக்கு அது சரியானது தான். இது ஏன் வீடியோ எடுக்கணுன்ற உண்மைதான். இப்போல்லாம் வீடியோ எடுத்ததுனால தான் அதெல்லாம் நானும் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டது. இப்போ எனக்கெல்லாம் தெரியாமல் இருந்தால் நாங்களும் இப்போ அவனை பற்றி பேச போகிறதில்ல. இப்போ அது வீடியோ எடுத்து அதை வெளி வெளியே வந்த பிறகு தான் இத்தனை பேருக்கு இவன் செய்கிறான் செஞ்ச விஷயமே தெரிய வருது. எவ்வளோ வருஷமாக சோஷியல் மீடியாவிலே ஆகட்டும், ஒரு திரைத்துறையிலே ஆகட்டும், இதே விஜய் டிவி ஒரு பெரிய லெவலில் இருக்கிற ஒரு இதுவில் எத்தனை கலைஞர்கள் வந்து, எத்தனை பேர் ந நடிகர்கள் வந்திருக்காங்க, எத்தனை பேர், அத்தனை பேரும் செஞ்சுருக்காங்க தான், இல்லைன்னு சொல்ல. அத்தனை பேரும் வந்து தான் இல்லையே. அப்போது இவனை மட்டும் பெஸ்ட்டாக கைக்கூலியாக தேர்ந்தெடுத்திருக்காங்களா? ஏன் அத்தனை பேர்லேருந்து ஒரு ஆளை கைகூலியாக தேர்ந்தெடுக்கக்கூடாதா? யோசிங்க, ஒரு நியாயமாக யோசிங்க.
யாருக்குமே வலிக்குங்க. செய்யாமல் இருக்கிறவங்களுக்கே வலிக்கும்போது அவன் செஞ்சவனுக்கு அந்த ரெண்டு நாளாக அவன் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பான். பசங்களை நல்ல நோக்கத்தோடு நம்ம வள சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு மீடியாவில் ஒரு பிள்ளை வந்திருக்கான்னா, தம்பி இப்படி போவாத, இப்படி போனால் உனக்கு இந்த மாதிரிலான ஒரு இக்கட்டான சூழ்நிலைலாம் வரும், பார்த்து நடந்துக்கணும் அட்வைஸ் பண்ணுங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இப்படித்தான் நீ பின்னாடி இப்படி தான் இந்த பையன் இருக்க போகிறான்றத ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து இந்த தம்பிக்காக சொல்லலை. நாங்கள் ஒரு நானும் ஒரு கிராமத்தில் இருக்கேன். சில விஷயங்கள்லாம் யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பேன், என்னை மீறின உதவி செய்யணும்னு நினைப்பேன். ஆனால் இதே சமுதாயம் நம்ம ஒருத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணோன்னா நம்மளை வேறு விதமாக பேசுகிறாங்க, பேசுவாங்க. அதனால் வெளிப்படையாக நம்ம ஒருத்தவங்க உதவி செய்கிறத சொல்லாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் கையில் இருக்கிறத கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். திரும்பி அவங்க யார் என்ன அவங்கள போய் நான் கைட் பண்ண மாட்டேன். பயம். நல்லது செஞ்சாலும் நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் நல்லதாக பார்க்குற சிந்தனை கிடையாது. ரொம்ப எப்படி சொல்கிறது தெரியல. ஆனால் தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய இனத்தை சேர்ந்தவங்க, தன்னுடைய பிள்ளைங்க, தனக்கு கூட பிறந்தவங்க, தனக்குரியவங்கன்னா அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஃபேமிலிக்குள்ளவே நான் பார்க்குறேன், தன்னுடைய ஃபேமிலியை அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதே வேறு யாராச்சும் ஒரு நல்லது செஞ்சாங்களோ, வேறு யாராச்சும் எதனா ஒரு நல்லது செஞ்சதை கூட சொல்ல மாட்றாங்க. அவங்க செய்யாத விஷயங்களை இனிமே செய்வாங்கன்ற விஷயத்த ரொம்ப அவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி அனுபவங்கள் உண்மையாகவே நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அந்த மாதிரிலாம் செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு இனி வாழ்க்கையில் நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களே செய்யக்கூடாதுன்னு ஒதுங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அதனால் ஒரு சோஷியல் மீடியா அன்னும்போது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து யாரையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாமல், ஆனால் உண்மையாக தப்பு அப்படின்னு நல்லா ஆனஸ்ட்டாக தெரியுது, குடிச்சிட்டு ஒரு மாதிரி பொம்பளை பொறுக்கியா ஒரு மாதிரி நல்லவங்களெல்லாம் போய் ஃபைட் பண்ணிக்கிட்டு, ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு அப்படிலாம் இருக்கிறாங்க பாருங்க. அவங்களும் உதவி செய்கிறாங்கங்க. இவனை விட அதிகமாக அவங்களும் உதவி செய்கிறாங்க. கொலைகாரங்க, ரவுடி பசங்க கேள்விப்பட்டிருக்கேன் நான். என் வயசில், சின்ன வயசுலலாம் கூட அப்படியேப்பட்ட ரவுடி அவன் வந்தாலே, நான்லாம் சென்னையில இருந்து பிறந்து வளர்ந்த ஆள். அந்த ஏரியாவுக்கே அவன் தான் தாதா. அவனை பார்த்தாலே ஜனங்க பயப்படுவான். சேடுங்க கிட்ட போய் அனாமத்தா பணம் வாங்கிட்டு போயிடுவான் கட்டுக்கட்டா. கேட்டால் அவன் வட்டி தானே வாங்குறான், ஏழைங்க வயிற்றுல அடித்து வட்டி தானே வாங்குறான், அவன்கிட்ட நான் வாங்குவேன்றான். அதை கொண்டு ஏழைங்களுக்கு கொடுப்பான். அது வந்து நான் சரின்னே சொல்ல வரல. அது ஒரு ரவுடி ரவுடிங்களும் நல்லது செய்கிறாங்க. அவங்கள யாரும் எந்த ஜனங்களும் வந்து என்கரேஜ் பண்ணலை, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப நாலேஜே இல்லாதவங்க கிடையாது. இவன் வந்து இவ்வளோ வருஷம், ஒரு பத்து வருஷமாக மீடியாவில் இருக்கான். அவன் உழைக்கிறான். ஒருத்தருக்கு செய்யும்போது அவங்களுடைய சந்தோஷத்தை பார்க்குறான். அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி இருக்குது. உண்மையாக தாங்க அது எல்லாருக்குமே உண்டு. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணவங்களுக்கு தெரியும். அது பெரிய லட்சம் கணக்கு செய்யணும்னு இல்லை. பத்து ரூபா, அதான் சொல்கிறேனே, பத்து ரூபா டீ வாங்கி கொடுத்தா கூட அந்த பாட்டிமா கையெழுத்து கும்பிடுவாங்க. அம்மா பட்னியாக இருந்தம்மா இன்னைக்கெல்லாம், ஒரு டீயும் ஒரு பன்னும் வாங்கி கொடுத்தீங்க, என் வயிறு நிறைஞ்சதுமான்னு. அந்த நேரத்துக்கு அந்த டைமுக்கு அவங்களுக்கு போய் அது ரீச் ஆகணும், அவ்வளோதான். அது கடவுளுடைய அந்த இந்த அதான் நீங்கள் பொதுவாக யோசிக்கிறவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு செய்யணுன்ற ஒரு ஆளை நிறுத்தி வச்சிருக்கு. அப்படி பாருங்க. அப்படி உங்களுக்கு அவன் அவங்க சர்வதேச கைக்கூலியாக இருக்கான்னா அன்னைக்கும் இதே தமிழ்நாட்டு மக்கள் அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். அது நீங்கள் முன்கூட்டியே அவனை சொல்லி அப்படி காயப்படுத்த வேண்டியது இல்லையே. எப்படியாப்பட்ட கைக்கூலிங்களெல்லாம் பார்த்துட்டாங்க இந்த தமிழ்நாட்டு மக் மக்கள். எல்லாரையும் பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க வேண்டிய புதுசாக ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை. எல்லாரையுமே பார்த்தாச்சு. இனி வருகிற நாட்களையும் வருவாங்க தான். இவன்னு இல்லை, இந்த தம்பின்னு இல்லை, நிறைய பேர் வருவாங்க தான். அதெல்லாம் யாரும் தடை செய்ய முடியாது. ஒரு ஒரு எளிமையான குடும்பத்தில் வந்தான் வந்தவன் என்றதுனால தானே இவ்வளோ கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவனை காயப்படுத்துறீங்க. இதே பெரிய மினிஸ்டர் புள்ள, பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்களாம் டக்குன்னு சொல்லிடுவீங்களா? சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல.
அவனை கேட்க ஆள் இல்லை, அவனுக்காக சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. ஏன் இன்னும் ஒரு படி போனால் அவனை அடிச்சு போட்டால் கூட ஆள் இல்லை, அவனுக்காக நிற்க ஆள் இல்லை. அப்படி தானே நினச்சிட்டு நீங்கள் வாய்க்கு வந்தபடி பேசுகிறீங்க. அவன் வந்து தப்பு செய்கிறான் செய்யலைன்றத எதிர்காலத்தை பற்றி சொல்கிறத விட்டுட்டு அவன் செஞ்சதை மட்டும் முடிஞ்சால் விஷ் பண்ணுங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்துடுங்க. இந்த மாதிரி குறை சொல்லி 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 நீங்கள் பழைக்கிறீங்க. ஆனால் அந்த மாதிரி செய்கிறவங்க எத்தனை பேர் இன்னைக்கு நீங்கள் சொல்கிற விஷயத்தினால அப்படியே டவுன் ஆவாங்க தெரியுங்களா? நம்மளையும் தானே இப்படி சொல்லுவாங்க, நம்மளையும் தானே இப்படி பேசுவாங்க, அப்போ நம்மளும் செய்யக்கூடாது. ஏன் இப்போவே நிறைய பேர் வந்து பாலாவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக நிற்கிறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பாலா நீ இவ்வளோ நல்லது செஞ்சுட்ட, செஞ்சும் உன்னை இப்படி பேசுகிறாங்க, இனிமேல் நீ யாருக்கும் எந்த உதவியும் செய்யாத, உன் வேலையை பாரு, நீ வந்து செய்யறியா, நீ பாட்டு உன்னால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிட்டே இரு அப்படின்னு அவனுக்கு அட்வைஸ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. நீ இனிமேல் யாருக்கும் உதவி செய்யாத, ஏன்னா அவன் நலன் கருதி நீ இவ்வளோ நல்லா செஞ்சு இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லி. அதனால மீடியானா அப்படி தான் இருக்கும் பாலா. வெளியே என்னைக்கு நம்ம முகம் பரிச்சயமாக மக்கள் மத்தியில் வெளிப்படையாக ஃபேஸ் டு ஃபேஸ் அதுவும் வாழ்த்துறாங்கன்னாலே மக்களுக்கு பிடிக்கு, மக்கள் சாரி மக்கள் கிடையாது, அந்த நிறை குறை பேசுகிறவங்களுக்கு பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் இந்த நிலையை தக்க வச்சுக்கோங்க. மக்கள் உங்களை எந்த அளவுக்கு ம உங்கள் மேலே ஒரு மரியாதையும் ஒரு பாசமும் ஒரு எங்கள் வீட்டு பிள்ளைன்ற மாதிரி பார்க்குறவங்களுக்கு நீங்கள் வந்து உண்மையாக இருந்தால் போதும். உங்களை நெகட்டிவாக பேசுகிறவங்கள நீங்கள் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய சிந்தனைகள் தெளிவாக இருக்கட்டும். அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு எதில் நீங்கள் வைராகியமாக இருக்கணுமோ அதில் வைராகியமாக இருங்க. மக்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, யார் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு தனியாக எனக்கு சொல்ல தெரியல. நீங்கள் செய்கிற ஒரு நன்மை அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் மக்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை.
அது பாலா மட்டும் இல்லைங்க, பாலான்ற ஒரு பையன் கிடையாது. நான் பேசுகிற ஒரு விஷயம். இனிமே இனிமே வர நிறைய வாலிப பசங்க, நிறைய சமுதாயத்தில் இனிமே வர நல்ல விஷயங்களை விதைக்க வர பிள்ளைங்களுக்கு இது ஒரு என்கரேஜபிளான ஒரு விஷயமா இருக்கும். இவங்க எதிர்க்கலலாம் கொஞ்சம் வைராகியமாகவே இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. எதில் வேணாலும் உங்களை வந்து டப்புன்னு விழ வச்சுருவாங்க. நீங்கள் தப்பே செய்யலைனாலும் நீங்கள் தான் செஞ்சேன் நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொல்லி உங்கள் மேலே பழி சொல்லிடுவாங்க. கேர் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. இனிமேல் கொஞ்சம் பொறுப்பாக உங்கள் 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 செல்ஃப் இதுவை கொஞ்சம் கவனப்படுத்திக்கங்க, பார்த்துக்காங்க. அது பாலா ஒரு பையனுக்காக சொல்லலை, இனிமே வரப்போகிற நூறு ஆயிரக்கணக்கான பிள்ளைங்களுக்காக இது ஒரு வீடியோவாக இருக்கட்டும். பொதுப்படையாக யோசிக்கிறேன். அந்த நிலைமையில நான் இருந்தேன்னா என் மனசு எப்படி இருக்கும்னு யோசிக்கிறேன். பல கோடிகள் வச்சிருக்கிற மந்திரி, இன்னும் அரசியல்வாதிங்க, நடிகருங்க, அவங்களெல்லாம் யாருமே எதுவுமே கேட்க மாட்டீங்கல்ல. அவங்க செய்கிற தப்பெல்லாம் கேட்க மாட்டீங்களா? நான் சின்ன விஷயங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்கே தெரியுது. ஒரு பொதுப்படையான ஒரு வீட்டுக்குள்ளே இருக்க மக்களுக்கே தெரியுது இவங்கெல்லாம் இவ்வளோ தப்பு செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்காக அவங்கள பற்றிலாம் ஒன்றுமே பேச மாட்டீங்கல்ல. ஒரு சின்ன பையன் வந்து நாலு பேருக்கு நல்லது செஞ்சிட்டான், அதை கொஞ்சம் மீடியாவில் தெரிஞ்சு போச்சு. அவன் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டெப், ஒரே ஒரு ஸ்டெப்பு, அந்த ஒரு ஸ்டெப்பு தான் மேலே ஏறி நின்று, ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறி நின்றுட்டான். அதுக்குள்ளே என்ன பேச்சு? உங்களை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் ஊர் வாயை மூட முடியாது. இவ்வளோ பேர் இப்படி தான் இருப்பாங்க, இவங்கள பார்க்கக்கூடாது, நான் எப்படி இருக்கிறேன்றது எனக்கு தெரியுன்ற அந்த மைண்ட் செட் பாலாவுக்கு இருக்கணும். பாலா மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்கணும். இனி வர நாட்களில் எதை நீங்கள் செய்யணும் கோலோடு வந்தீங்களோ கடைசி வரைக்கும் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா என்ன மாதிரி பேரண்ட்டாக இருக்கிற நல்ல உள்ளங்கள், நிறை குறை இருக்கும். பாலாவை பிடிக்காதவங்க கூட இது பாருங்க, இந்த பொ பொம்பளைக்கு என்ன தெரியும், எதுவுமே தெரியாது, வீட்டில் சோறாக்குற பொ பொம்பளைக்கு என்ன தெரியும், என்னவோ தெரிஞ்ச மாதிரி பேசுது அப்படின்னு நினைக்கலாம். நானும் பசங்களை பெற்றிருக்கேன் ரெண்டு. என் பிள்ளைங்களும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த ஆதங்கத்தோடு பேசுகிறேன். கொஞ்ச நாள் கூட இல்லை அந்த பிள்ளைய நல்லா பேசுகிறதுக்குள்ளவே அப்படியே அவரை டவுன் பண்ணுறீங்க. அப்போ யார் தான் வர்றது, யார் தான் அந்த இடத்துக்கு நிற்கிறது சொல்லுங்கள்.
யாருன்னா ஒருத்தவங்க நல்ல நல்ல கேரக்டரில் ஒரு ஆள் இருந்தால் நல்லது தானே. அந்த மீடியாவிலையும் சரி, அரசியலும் சரி, எல்லா விஷயத்துலையும் சிறப்பானவங்க ஒருத்த ஒருத்தர் வரணும்னு நினைக்கிறது ஒரு பேரண்ட்டாக இருக்கிறேன்னா யோசிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? என்னுடைய கருத்தை தான் நான் வெளியிடுறேன். தப்பாக பேசுகிறவங்கள நான் எந்த குறையும் சொல்லலை. நீங்கள் நல்லது தான் பாலாவுக்கு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறேன். காரணம், அவன் நல்லது செஞ்சு வைரல் ஆனதை விட நான் குறு நான் பார்த்த விஷயத்தில் அவனை டிஸ்கரேஜ் பண்ணி பேசி அதிகமாக வைரல் ஆகியிருக்கான். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையிலும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கிற மக்களும் நம்ம யாருக்குன்னா நல்லது செஞ்சால் இப்படி தான் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, நம்மளையும் இப்படி தான் அவதூறான வார்த்தைகள் பேசுவாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். மக்களாகிய நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. Thank you.